ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துர்வி பாப்பாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் தான். வீடியோ ரொம்ப லேட்டாக போடுறதுக்கு மன்னித்து கொள்ளுங்கள். பிறந்தநாள் முடிஞ்ச மறுநாளே பெரிய பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. கண்ணாரா என்னவோ தெரியல, பயங்கர வாமிட்டிங், டிசென்ட்ரி, ஃபீவர் எல்லாமே வந்துடுச்சு. ஸோ சரியாகிறதுக்கே ஒரு மூணு நாள் பக்கம் ஆயிடுச்சு. அதை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி விருதுநகர் வந்து ஸ்கூல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. ஓகே, பெரிய குட்டி பிறந்த கதையை சொல்லட்டுமா? எனக்கு டெலிவரி பார்க்க இருந்த டாக்டர் வந்து அவங்களோட பையன் கல்யாணன்றதுனால அவங்க எனக்கு வேறு ஒரு ச டாக்டரை சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அன்னைக்கு தான் வராங்க. நான் அவங்க கிளினிக்கு நான் போகிறேன் காட்டுறதுக்காக. நார்மல் செக்கப்புக்கு தான் போகிறோம். இன்னும் டூ வீக்ஸோ த்ரீ வீக்ஸோ டைம் இருந்துச்சு டெலிவரி டேட்டுக்கு. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு டைலேஷன் சிக்ஸ் சென்டிமீட்டருக்குள்ளே ஆயிடுச்சு, உனக்கு வலியே தெரியலையா, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே குழந்த பிறந்துடும் அப்படிங்கிறாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பயங்கர ஷாக்கு. ஏன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அரௌண்ட் ஒரு நைட்டு செவன் தேர்ட்டி கிட்டே இருக்கும். நைட்டுக்குள்ளே பிறந்துரும், நீங்கள் போய் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உடனே ஹாஸ்பிட்டல் வந்துடுங்க, சாப்பாடு கொடுத்து கூப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடித்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹா கிளினிக் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு உள்ளதாக இருக்கும். நம்ம நடந்தே வீட்டுக்கு போயிடலாம். எங்கள் அப்பா வண்டியில் போகலான்னு கூப்பிட்றாரு. இல்லை இல்லை வேண்டாம், நான் நடந்தே வரேன், அப்போ தான் இன்னும் சீ ஈஸியாக குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி நான் நடந்தே தான் போகிறேன். எங்கள் அம்மா வந்து பயப்படுறாங்க, நடந்து வராத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. போகும்போது கீழே வந்து அந்த இருட்லேயும் ஒரு மாம்பழம் மரத்துலேருந்து கீழே விழுந்து கிடந்துச்சு. எனக்கு அந்த மாம்பழத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஆசை. ஆனால் சாப்பிட முடியாது, ஏன்னா போன உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பணும். ஆனால் அந்த மாம்பழத்தை நான் கையிலே எடுத்துகிட்டு போயிட்டேன் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட்க்கும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த டைம் வந்து எங்கள் அப்பா வண்டியிலேருந்து கீழே விழுந்து அவங்களுக்கு காலில் வந்து அடிபட்டு இருந்துச்சு. அப்பா தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களால நி நிற்க முடியல. நானே தான் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுறேன் அட்மிஷன் போடுறதுக்கு. சைன் மட்டும் அப்பா பண்ணாங்க. அதுக்கப்புறம் மற்ற செக்கப்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து அரௌண்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் போல் ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. பாப்பா வந்து கரெக்டாக டுவெல் ஃபிஃப்டிக்கெலாம் பிறந்துட்டா. நைட்டு அடுத்த ராத்திரி பன்னெண்டு ஐம்பதுக்கு பிறந்தா அவள். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த வழியில் ஆவுன்னு கத்துறதுலாம் எதுவுமே கிடையாது. நான் போய் நல்லா ஒரு கழிச்சு படுத்து தூங்குறேன். எங்கள் அம்மா வந்து திட்டுறாங்க, என்னடி நீ படுத்து தூங்கிட்டு இருக்க, டாக்டர் வந்து உங்கள் பொண்ணுக்கு வலியே தெரியல, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலான்னு சொல்கிறாங்க, நீ என்ன தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பார்த்தா பன்னெண்டு ஐம்பதுக்குலாம் நார்மல் டெலிவரி. பாப்பா பிறந்துட்டா. பிறக்கும்போது மூணு கிலோ, அப்படி லட்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிள்ளை, என்னோட கஷ்டம் புரிஞ்ச பிள்ளை யாருன்னு கேட்டால் நான் துர்வி தான் சொல்லுவேன். தியாவுக்கு வந்து இன்னும் விவரம் தெரியல, அவள் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நம்ம சொன்னோன்னா உடனே புரிஞ்சுக்கக்கூடியது வந்து துர்வி கிட்ட இருக்குது. ஸோ அவங்க அப்பா அன்றைக்கி பிறந்த நாள் அன்றைக்கி இல்லைன்ற ஒரு வருத்தம் மட்டுமே தவிர மற்றபடி எல்லாமே ஹாப்பி பர்த்டே வந்து பயங்கர ஜாலியாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டாடிட்டோம். அது வரைக்கும் பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் பாக்ஸுக்கு பயங்கர சண்டை, நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன்னு சொல்லி அப்புறம் பசங்கள்லாம் சேர்ந்து கொடுத்தாங்க. பிரியாணி வந்து நானே செஞ்சுட்டேன் வீட்டில். பரோட்டா வந்து கடையில் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் கேக்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லோரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அன்னைய நாள் அப்படி தான் போச்சு.
Prabhu வந்து வீடியோ காலில் பேசினாங்க பாப்பா கிட்ட. ஸோ அவளும் பேசினா, என்ஜாய் பண்ணா. அப்பா நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன்ப்பா அப்படின்னும் சொன்னான். அதுக்கப்புறம் அவங்க தாத்தாவுடைய ஆசீர்வாதத்தில் அன்றைய நாள் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.